இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 4. சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களை காத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வலப்பக்கத்தில் நிழலாய் இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். வலப்பக்கத்தில் நாங்கள் அசைக்கப்படாதபடி காத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நடக்க பண்ணினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த சுகம்பலன் ஜீவன் ஆரோக்கியத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவம் வந்தாலும் இந்த இரவு நேரத்தில் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. புதிய கிருபையினால் கர்த்தர் எங்களை நடத்துவீராக. உம்முடைய வசனத்தின்படியே ஆண்டவரே அப்பா ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் சமாதானத்தோடு ஆண்டவரே நித்திரை செய்ய கிருபை கொடுங்க. இரவு நேரத்தில் என்னென்ன பாரங்கள் அழுத்துகிறதோ, என்னென்ன வேதனைகள், கண்ணீர்கள் ஆண்டவரே நாளை எப்படி இருக்குமோ என்று கலங்கி தவிக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் பாரங்களை நீக்கி போடுங்கப்பா. சமாதானத்தோடு படுக்க வைங்கப்பா. நல்ல நித்திரையை கொடுங்க. தூக்கம் வரலை என்று சொல்லுகிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் இந்த இரவு நிலையில நல்ல நித்திரையை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் ஒருவரே ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களை தாங்குகிற தேவன் அப்பா, சுமக்குகிற தேவன் அப்பா, எல்லா தீமைக்கும் தப்புவிக்கிற தேவன் இயேசு சுவாமி. ஒவ்வொரு குடும்பங்களையும் பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. எங்களை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்ற வார்த்தையின்படியே ஒவ்வொருத்தரும் சுகமாய் காத்து கொள்ளுங்க, சுகமாய் தங்க பண்ணுங்க. நீங்களே தாங்கி நடத்துங்கப்பா. உம்முடைய திருக்கரத்தில் ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.